வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய ரயில்வே சார்ந்த தகவல் என்ன பார்த்தோம்னா, madurai கோட்டத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக வண்டி எண் 16848 Sengottai யிலிருந்து mayladuthorai வரை செல்லும் இந்த பயணியர் வண்டியானது விருதுநகரிலிருந்து madurai, dindugal, trichy வழியாக செல்லாமல் விருதுநகரிலிருந்து arruppukottai, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை வழியாக trichy செல்லவிருக்கிறது. குறிப்பாக காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை செல்லக்கூடிய madurai யை கடந்து செல்லக்கூடிய வண்டிகளை மட்டும்தான் வழிமாற்றம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பராமரிப்பு பணிகளானது இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் நடக்கும். குறிப்பாக வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வேலை இருக்காது. ஸோ அதனால் அந்த நாட்களில் இந்த வண்டிகள் ரெகுலராக போகிற ரூட்டில் போகும்.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
ஸோ இந்த sengottai mayladuthorai அந்த வண்டி தவிர வண்டி எண் 12666 கன்னியாகுமரியிலிருந்து ஹவுரா வரை செல்லும் வாரத்தில் சனிக்கிழமை மட்டும் செல்லக்கூடிய இந்த வண்டியானது 2/8 மற்றும் 9/8 ஆகிய நாட்களில் இந்த வண்டியானது madurai, dindugal வழியாக செல்லாமல் விருதுநகரிலிருந்து arruppukottai, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை வழியாக செல்லும் என்பதை நினைவில் கொள்க. ஸோ இந்த வண்டியில் ரிசர்வ் பண்ணியிருக்கிறவங்க அதுக்கேற்றவாறு மாற்று ஊரில் வந்து ஏறிக்கிடுங்க. அதே போல் வண்டி எண் 07229 கன்னியாகுமரியிலிருந்து ஹைதராபாத் வரை செல்லும் சிறப்பு வண்டியானது 1/8/2025 மற்றும் 8/8/2025 ஆகிய 2 நாட்களிலும் நான் சொன்ன இதே மாற்று வழி பாதையில் செல்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இந்த வண்டியில் முன்பதிவு செய்தவர்கள் madurai யிலோ Dindugalலிலோ ஏறுவதற்கு முயற்சி செய்யாமல் பேசாமல் நீங்கள் எங்கே வந்துடலாம், ஒன்று மானாமதுரை அல்லது புதுக்கோட்டை அல்லது trichyக்கு வந்து ஏறிக்கிடுங்க அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சி மூலமாக நாம் உங்களுக்கு தரும் தகவல். இந்த தகவலை பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.